ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உணவு பிரியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு சைவ உணவும் அசைவ உணவும் எப்பொழுதுமே ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். இதற்காக உலகம் முழுவதும் பயணித்து சைவ அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிடும் உணவு பிரியர்கள் பலர் இருக்கிறார்கள். உணவுகளை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுவதும் எல்லா இடங்களிலும் சைவ உணவும் அசைவ உணவும் உள்ளது. அதையும் தாண்டி இப்பொழுது ஒரு நகரத்தில் அசைவ உணவுகளை விற்பனை செய்வது, வாங்குவது, சாப்பிடுவது முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கு. அங்கு சைவ உணவு மட்டுமே கிடைக்கும். இது குஜராத்தோட பாவ் நகர் மாவட்டத்தில் உள்ள palitana நகரத்துல இறைச்சி மற்றும் முட்டை விற்பதற்கும் அதை வாங்குவதற்கும் அசைவ உணவுகளை விற்பதற்கும் முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கு. அசைவ உணவு தடை செய்யப்பட்ட உலகின் முதல் நகரமாக இது மாறியிருக்கு. இங்கே இருந்த 250 இறைச்சி கடைகளை மூடக்கோரி கிட்டத்தட்ட 200 துறவிகள் 2014 நடத்திய உண்ணாவிரத போராட்டம் காரணமா ஜெயின் துறவிகளின் மாபெரும் வெற்றியாக இது பார்க்கப்படுது. மூடப்பட்ட இந்த கடைகள் ஜெயின் துறவிகளுடைய மாபெரும் போராட்டத்திற்கு பிறகு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. ஜெயின் சமூகத்தினரின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அரசாங்கம் இந்த தடையை அமல்படுத்தி இருக்கு. இங்கே இறைச்சி, முட்டை, விலங்குகள் வெட்டுவதை தடை செய்து இதை மீறினா அபராதமும் விதிக்கப்படுது. palitana நகரம் கோயில்களின் நகரம் என செல்லமா அழைக்கப்படுது. 900 ஆண்டுகளுக்கு மேலா கட்டப்பட்ட 800க்கும் மேற்பட்ட அழகான ஜெயின் கோயில்கள் இங்க உள்ளது. பாலிதானாவில ஜெயின் உணவுகள் அதிக அளவுல காணப்படுது. இங்க சைவ உணவுகளுக்கும் வேர் காய்கறிகளுக்கும் அனுமதி கிடையாது. ஜைன உணவுகள் அகிம்சை தத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருப்பதால நுண்ணுயிரிகளுக்கு தீங்கு விளைவிக்காம இருக்க மண்ணுக்கு அடியில விளையக்கூடிய காய்கறிகளும் இவர்களால உட்கொள்ளப்படுவதில்லை. ஒரு சில ஜெயின்கள் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களையும் தவிர்க்கிறாங்க. பால் சேர்க்கப்பட்ட உணவுகளை கண்டுபிடிப்பது கடினமாக இருந்தாலும் இதையெல்லாம் இவர்கள் தவிர்த்து வருகிறார்கள். இங்க இருக்கக்கூடிய பிரபலமான உணவுகள்ல குஜராத்தி உணவுகளான தோக்லா, கந்திவி, கதியா, காதி ஆகியவை அடங்குது. திணைகளை பயன்படுத்தி தயாரிக்கப்படக்கூடிய தட்டையான ரொட்டி, வெல்லம் நெய்யோட சேர்த்து தயாரிக்கப்படக்கூடிய செவ் தெமேட்டா நுஷாக் இதெல்லாம் இங்க பிரபலம். பாலிதானாவில நல்ல சுவையான உணவுகள்ல தால் தோக்லி, காரமான தட்காவோட மாவு உருண்டைகள் சேர்ந்த பருப்பு சூப், கிச்சடி இதெல்லாமே இங்க மிகவும் பிரபலம். சைவம் மட்டுமே சாப்பிடக்கூடிய உணவு பிரியர்கள் இங்கு உள்ள உணவுகளை ஒரு முறை சென்று ரசித்து சாப்பிடலாம்.